அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பெருக்கல் முறையில் அறுநூற்றி இருபத்தெட்டு இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் எட்நூற்றி நாலு. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. இன்றைக்கி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு வர நண்பா. தொடர்ந்து மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்க நண்பா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் நானூற்றி எழுபத்தி ரெண்டு இந்த நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தி எட்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தாறு ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தாறு. ஆறாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தொன்று இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி முப்பத்தி நாலு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி எட்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி அறுபத்தாறு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி அறுபத்தாறு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தாறு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தஞ்சு ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி நாற்பத்தொம்போது. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினேழு ஐநூற்றி இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தெட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தேழு நானூற்றி ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தாறு. அஞ்சாம் நம்பர் ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஒன்பது நூற்றி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபது.
ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் ஜீரோ இந்த மூணுமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபத்தொன்று ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஆறாம் நம்பர் பி போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபத்தொன்று பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தொன்று பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தேழு தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி தொண்ணூறு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஒன்பதாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி தொண்ணூறு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூறு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி முப்பத்தாறு எட்நூற்றி எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி ஐம்பது. இதில் ஜீரோ சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி ஐம்பது பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பது பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஆறு எட்நூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி பாஞ்சு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி பாஞ்சு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தேழு நானூற்றி எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ பதினேழு. ஜீரோ ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ பதினேழு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினேழு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி ரெண்டு நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி தொண்ணூத்தாறு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தி மூணு எட்நூற்றி இருபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி நாலு. தொள்ளாயிரத்தி ஒன்பது பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஒன்பது பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தொம்போது ஜீரோ நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தெட்டு. நாலாம் நம்பர் எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி நாற்பத்தெட்டு. நாலாம் நம்பர் பி போலியும் எட்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தி நாலு இரநூத்தி ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஏழு அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தெட்டு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. இரநூத்தி நாற்பத்தாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி நாற்பத்தாறு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தாறு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினாறு நூற்றி பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பன்னெண்டு.
ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தொம்போது தொள்ளாயிரத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாலு ஜீரோ நாலு பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் எட்நூற்றி நாலு. ஜீரோ பி போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி நாலு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாலு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தொம்போது நானூற்றி எண்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தெட்டு நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட் அதாவது பதிமூணாம் தேதி ஸ்வர்ணம் கேரளம் SK ஏழாவது ட்ரா எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து பதினா பதினோரு நாள் ஆச்சு. நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து இருபத்தி நாலு நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு. அதாவது மூணாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி பி போர்டில் ஒன்று, மூணாம் நம்பர் சி போர்டு இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்று எட்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் ஏ வந்து பதினெட்டு நாள் ஆச்சுன்னு ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். அடுத்து நாலாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து இருபத்தேழு நாள் ஆச்சு. இன்னொரு மூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சுன்னா ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து சி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ வந்து ஒன்பது நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து பதினொரு நாள் ஆச்சு. நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து நாற்பத்தி நாலு நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா ஒன்றரை நாள் ஆயிரும். ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்னைக்கு உண்ணி கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து எண்பத்தாறு நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட மூணு மாதம் ஆக போகிற நிலமையில இருக்குது. இன்னொரு நாலு நாள் ஆச்சுன்னா மூணு மாதம் ஆயிரும். அதாவது தொண்ணூறு நாள் ஆயிரும் நண்பா. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டு இன்னைக்கு உண்ணி கொடுத்துருக்காங்க. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு. இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் எட்டாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ, சி போர்டில் நாலாம் நம்பர் எட்டு ஜீரோ நாலு இன்றைக்கான வின்னிங் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்தால் நம்மளுக்கு கூட வின்னிங் கொடுக்கலான்னு. இன்றைக்கி எட்டாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஒரு நாள் கழித்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க நண்பா. மறுபடியும் என்ன நண்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ. முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா.